இப்பொழுது மரச்சீனி சாகுபடிக்கேற்ற நுணுக்கங்களும் செயல்படுத்தும் வழிமுறைகளும் காட்டுவிளை கே ஜி சிசில் அவர்கள் பங்கேற்கும் நேர்முகம் கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்க அனுபவம் அப்படிங்கிற அடிப்படையில வேளாண் சார்ந்து என்னென்ன பயிர்கள்ல ஈடுபாடு காட்டுறீங்க?
நான் சின்ன பருவத்திலிருந்தே மரச்சீனிக்கு முக்கியமான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறது உண்டு. அடுத்தபடியாக நெல் அதிகமாக ஈடுபட உண்டு. அடுத்தபடியாக மீண்டும் கிழங்கு வகைகள், சேம்பு கிழங்கு எல்லாம் பயிரிடுவோம். அதுபோல ஆரோரூட் கூவக்கிழங்கு, சேம்பு கிழங்கு, இப்படிப்பட்ட கிழங்கு வகைகளும் விவசாயமாக இருக்கும். சேனை கிழங்கு இருக்கும்.
அப்ப சிறுபிள்ளை பிராயத்திலேயே வேளாண் அனுபவம் அப்படிங்கிறது உங்ககிட்ட கொட்டி கிடந்திருக்கும் போல் இருக்க.
கண்டிப்பாக உண்டு சார். நான் பள்ளிக்கு போகும் ஸ்கூல் டைம்லேயே பள்ளிக்கு போகும் முன்பாக அந்த வயலெல்லாம் அருவெல்லாம் வாங்கி இப்படிப்பட்ட பல வேலைகள் செய்ய உண்டு. மரிச்சினி நடுவாக இருந்தாலும் அந்த காலம் உரம் போடணும். அடி உரம் போடுவதற்காக குப்பை மீண்டும் மீண்டும் இந்த உரங்கள் எல்லாம் தொழு உரங்கள் எல்லாம் கொண்டு போய் போட்டுக்கிட்டு தான் நான் ஸ்கூலுக்கு போற வழக்கம்.
அப்ப அந்த மாதிரி உங்களை வளர்த்து கொண்டு வந்தாங்க இல்லையா?
ஆமா, இல்லைன்னா அதை வச்சா நாங்கள் பிழைப்பே அதில் தானே,
ம். எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு எங்களுடைய வருவாய்க்கு கை கொடுத்தது வேளாண்மை தான் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்களே. ம் ம்
எந்த விதத்திலும் சந்தேகம் இல்லை. அதனால காலேஜில் போகிற பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்ஃபில் இதெல்லாம் படிக்கிறதுக்கு, எம்எட் படிக்கிறதுக்கு இதெல்லாம் துணை புரிந்த விவசாயம் தான். அதுக்கப்புறம் எனக்கு வேலை கிடைத்து அதில் உள்ள வருமானங்களை வைத்து நாங்கள் நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம் ஓரளவு வசதியானது.
ஆமாம்,
எங்க பகுதியில நெல் விவசாயம் அப்படிங்கிறது கொட்டி கிடந்தது அப்படிங்கிறீங்களே, என்ன காரணம் நெல் விவசாயி அப்படியே படிப்படியா குறையிறதுக்கு?
நெல் விவசாயம் தான். அந்த நாலு வயல் இருந்தோன்னா அதில் உள்ள நெல்லை விற்று மீண்டும் ஒரு வயல் வாங்கலாம். அதை எங்களுடைய படிப்பு செலவு எல்லாமே அதை செய்யலாம். வீடுகளை நல்ல முறையில் நடத்தலாம்.
ம்
ஆனா இப்போ உள்ள காலநிலையில வந்து கூலி தான் முக்கியமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதை நம்ம கம்பேர் பண்ணிய நேரம் அந்த அந்த விலையும் ரொம்ப அதுக்கு தக்கனவாறு இல்லை. பழைய காலத்தை போல உள்ள அந்த ஈடுபாடு கரெக்டான விலை இல்லை.
கிழங்கு, குறிப்பா மரச்சீனி கிழங்கு சாகுபடி அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கக்கூடிய நிலையில மரச்சீனிக்கு ஏற்ற மண்வாகு அப்படின்னா உங்களுடைய அனுபவத்துல எப்படி இருந்தா நல்லது சார்?
மரச்செடியை கண்டிப்பாக அந்த செம்மண், மணல் கலந்த செம்மண்ணா இருக்கணும். அப்பதான் அந்த மரச்செடிக்கு நல்ல முறையில காற்றோட்டம் இருக்கும், தண்ணீரும் வந்து நல்ல முறையில வேர்களுக்கு கிடைக்கும். அதனால அந்த மணல் கலந்த செம்மண் மிகவும் நல்ல. கரிசல் மண்ணும் மரச்செடிக்கு நல்லா கிடைக்க நன்றாக இருக்கும் என்று நான் படிப்புல எம்எஸ்சி பாட்டனி படிக்கிறதுனால அதை பற்றி தெரிந்திருக்கிறேன்.
ஓஹோ, அப்போ நீங்க சிறுபிள்ளை பிராயத்துல வேளாண்மையில ஈடுபாடு, உங்களுடைய தேர்வு ஓரளவு தாவரம் சார்ந்த படிப்பு தான் இல்லையா?
கண்டிப்பா சார்.
ம்
அதை தாவரம் இல்லைன்னா நானே இல்லை, நான் எங்கள் குடும்பமே இல்லைன்னு சொல்லலாம் அந்த அளவு.
ஏ அப்பா, அந்த அளவுல ஒன்றி போய் ஈடுபாடு காட்டுறீங்க.
ஆமா ஆமா, காலை முதல் மாலை வரை அதுல பதநீர் இருக்கு, அதை வச்சு வீட்டுல அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி பல வழிகள்ல விவசாயம் தான்.
ம் ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறது உங்களுடைய சிரிப்பை தெரியப்படுத்துத. ம் சரிங்க சார்.
சரி சார், thank you.
அப்புறம் மரச்சீனியை பொறுத்த அளவுல மண்வாக பொறுத்த அளவுல ஓரளவுக்கு செம்மண் கலந்த மண்ணா இருந்தா நல்லா இருக்கும். அது என்னுடைய யோகம், மண்ணும் கூட அப்படி அமைஞ்சிடுச்சு அப்படிங்கிறீங்க.
ஆமா,
அப்புறமா அந்த நிலத்தை சீர்படுத்துதல், அந்த கன்று தேர்வு என்ன பண்றீங்க?
இப்ப ஐம்பது சென்ட் நம்ம மரிச்சு நட்டிருந்தோம்னா நல்ல தரமான கம்புகளை நம்ம தேர்வு செய்து முதல்ல நம்ம எடுத்த ஒரு நிழல்ல அடுக்கி வச்சிருவோம்.
கம்பு எவ்வளவு நாட்களுக்கு முன்னால?
அதை நம்ம பங்குனி மாசம்னு சொல்லுவாங்க. அதுல வந்து அறுவடை நாள் இப்பொழுது அதை எடுத்து நல்ல தரமான கம்புகளை மட்டும் நல்ல நிழல் உள்ள இடத்துல அப்படியே அதை சாரி வச்சிருவோம். அப்படி வேர்கள் அதிகமாக போடக்கூடாது.
ம் அப்படி
அப்படி ஒரு நல்ல ஒரு முறையில நல்ல அதை ஓலையெல்லாம் போட்டு மூடி அப்படி பத்திரமா வச்சிருப்போம்.
ம் ரொம்ப காய்வுத்தன்மையும் வந்துடக்கூடாது இல்லையா?
காய்வு தன்மை வந்துடக்கூடாது. ஏன்னா பாலோட்டம் போயிட்டோம்னா அதுக்கு பிறகு அடுத்த மரச்சினியை நம்ம
உத்தேசமா எவ்வளவு நாட்களுக்கு அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை கையாளணுங்கிறீங்க?
எப்படி அடுத்த மழை பெய்யதுக்கு ஒரு மாசம் ஆகும்.
ம்
கோடை மழை பெய்த உடன் தானே நல்ல முறையில் உடனே தானே அதுக்குள்ள ஆயத்தங்களை செய்திடணும் உடன்.
சரி, இப்போ அந்த கம்பு தேர்வு அப்படிங்கிறதுல முழு நீள கம்பா எடுத்து வைக்கணுமா, இல்ல நடவுக்கேற்ற அளவுல அதை துண்டு துண்டா வெட்டி அதை தான் நீங்க சொல்ற மாதிரியான ஒரு நிழல் பகுதியில ஓலை போட்டு மூடி வைக்கணுமா?
இல்ல இல்ல முதல்ல வந்து உன்னோட அந்த பிடுங்கின உடனே தரைக்கவும் கூடாது, அப்படியே எடுத்து வைக்க நல்லது.
ஓஹோ.
ஆமா, தரைச்சிட்ட உடனே அதில் உள்ள இந்த வெயில் காய்ப்பு அதிகமா கிடைச்சிடும்.
ம்
அதனால முழுமையா அப்படியே வச்சுட்டு பயன்படுத்தலாம் பிறகு.
ம் ம் நீங்க கூட சொல்றீங்க வலுவான கம்பா தேர்வு செய்து வைக்கணுங்கிறீங்க. ஆனா அனுபவபூர்வமான மரச்சீனி சாகுபடியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப பருமனா இருந்தாலும் கூட கிழங்கு அப்படின்னு அறுவடை நுட்பத்துக்கு வரும்போது ஏமாற்றத்துக்கு உள்ளாகக்கூடிய நிலை கூட ஏற்படும். ஓரளவுக்கு ஒரு சல்லி கம்பா இருந்தாலும் கூட உத்வேகமா வருங்கிறாங்களே, உங்க அனுபவம் எப்படி?
அது உண்மைதான். வயல்ல எல்லாம் நாங்க நடிய மரிச்சினி வைக்கிற நேரங்கள் பெரிய கம்பா இருந்துடும். அந்த பெரிய கம்பு கண்டிப்பா அது உபயோகமற்றதுதான். அதே நடிய நேரம் நல்ல முறையில் நம்ம ஈல்டு கிடைக்காது.
ம்
ஆனா நம்ம மானாவாரியா விளைகள் எல்லாம் வைக்கிற நேரம் கரெக்டா பெரிய அளவு அந்த கம்பு பருப்பதில்லை. ஒரு மீடியமான சைஸ் கம்பு தான் நடவுக்கு ஏற்ற கம்பு.
சரி, இப்ப வேலையாட்கள் அறிவூட்டல் பிரகாரம் தான் உங்களுடைய விவசாய பணிகளா, அல்லது நான் தான் சார் எல்லா நுணுக்கங்களையும் கையாளுறேன் அப்படிங்கிறீங்களா?
தனியா நம்ம செய்துக்கிட முடியாது, வேலையாட்கள் கண்டிப்பா வேணும்.
ம்
இப்ப ஜேசிபி எல்லாம் இருக்கிறதுனால நம்ம சம்மர்ல கூட அந்த மண்ணை எல்லாம் நம்ம அப்படியே கோரையை அடைச்சு குழி குழியா தேர்வு பண்ணி அப்படியே வச்சு ஆயத்தப்படுத்தி வச்சிடலாம். அந்த
அப்ப குவியல் முறை இல்ல, பாத்தி முறை இல்ல, குழிதான்.
ஆமா, குழி நம்ம விளைவுகளை வந்து நம்ம குழிகள் எடுக்க நல்லது.
ம்
ரெண்டுக்கு ரெண்டா இல்ல மூன்றுக்கு மூன்று இடம் விட்டு குழிகள் குழிகளா குழிகள் கொஞ்சம் பெரிய குழிகளா இருக்க நல்லது.
ம்
ஏன்னா அந்த கிழங்கு வகைகளுக்கு எப்போ அந்த குவியலாக மண்ணை வைத்தாதான் அந்த காற்றோட்டம் கிடைக்கும், அதில் உள்ள கிழங்கு வேர்கள் எல்லாம் போய் அப்படியே செட் ஆகும். அதுக்கு நல்லது.
சரிங்க சார், இப்ப வயது என்ன ஆகுது உங்களுக்கு?
எனக்கு அறுபத்தி நான்கு.
ஆனா சொல்ல முடியாத, ஒரு நாற்பத்தி மூன்றுல இருந்து நாற்பத்தி ஏழுக்குள்ள மதிக்கக்கூடிய தன்மையில இருக்கீங்களே, இதுக்கு வந்து அந்த காலத்துல சாப்பிட்ட சாப்பாடு உழைப்பு அப்படிங்கிறீங்களா, அல்ல அது இன்னைக்கும் கூட தொடருது அதுதான் காரணங்கிறீங்களா?
அப்படியா? நானும் எனக்கிட்ட எல்லாரும் கேட்கறது உண்டு இப்படி. நானும் அப்படிதான் நினைச்சிருக்கேன். முதல்ல சிறிய பருவத்திலிருந்தே வயல்களுக்கு போறது, விளையை கவனிப்பது, அந்த வயல்களுக்கெல்லாம் போகும்போது அந்த அப்படியே நம்ம இயற்கை ரசித்துட்டு போறதால நம்ம இளமை இருக்கலாம்.
ம்
இப்பொழுதும் காலையும் மாலையும் வயல்களுக்கும் விளைகளுக்கும் சென்று வந்து விடுவேன்.
ம்
சும்மா வயல்களை எல்லாம் வாழைக்கும் வயல் அப்படி கொடுத்தாலும் அந்த இடங்களை எல்லாம் இப்பவும் போய் கவனித்துக் கொள்வேன்.
அருமையா சொல்றீங்க. அரசு பணி அப்படிங்கிற ரீதியில ஓய்வுக்கு பின்னால ஓய்வெடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்நாள் நீட்டிப்புங்கிறது கிடைக்காது. தொடர்ந்து பணி செய்யணும். அதுவும் உழைப்பு ரீதியா வேளாண் ரீதியா இயற்கையா சாகுபடி செய்யும் போது உத்வேகம் கிடைக்குங்கிறீங்க.
கண்டிப்பா நம்ம வீட்டுல அடைஞ்சிருந்தாங்கன்னா அந்த அப்படியே இருந்திருந்து நம்ம உடல் வேறு விதமாக மாறி அந்த வயசு தோன்றக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
ம்.
நம்ம காலையும் மாலையும் இல்லை மற்ற நேரங்கள்ல அப்படி ஓடி ஓடி அங்கங்க போயிட்டான்னா இளமை தானாக அந்த இயற்கையோட சேர்ந்து நம்முடைய இளமை வருவதற்கு அது நமக்கு வாய்ப்பு இருக்கிறது.
உழைப்பு மட்டும் போதுங்கிறீங்களா, அல்லது குடும்ப அங்கத்தினர் மனைவி குழந்தைகள் அனுசரணையா வேளாண் ரீதியா நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிற மாதிரி உத்வேகத்தை தந்தா தான் அந்த நிலையை தக்க வைக்க முடியுங்கிறீங்களா?
நீங்க கடைசியா சொன்ன பாயிண்ட் நல்லதுதான். குடும்ப ரீதியா அந்த ஒரு ஒத்துழைப்பு கிடைச்சாதான் சரியான நேரத்தில் சாப்பாடு தரணும். விவசாயம் என்பது உழைப்பு கொடுத்தா நல்ல முன்னேறலாம். அதை வச்சு நம்முடைய குடும்பங்களை எல்லாம் நல்ல முறையில் வாழ்வுக்கு நேராக கொண்டு செல்லலாம்.
சரி சார். அப்புறம் மரச்சீனியை பொறுத்த அளவுல ஜேசிபி வச்சு பணிகளை செய்தாலும் கூட என்ன மாதிரியான ஒரு கிளைத்தல் தன்மை, அடியுரம் கொடுத்தல் உண்டா? அந்த குழிகளை கூட காய போடுதல் உண்டா? கம்பை கொண்டு வைக்கிறதுக்கு முன்ன கம்பு அளவு என்ன?
முதல் கோடை மழை பெய்த உடனே வேலைக்கு ஆள் கிடைச்சுன்னா வேலைக்கு அந்த ஆள் வச்சு பாத்தியாக வெட்டலாம், குழியாக அமைக்கலாம்.
ம் ம்
வேலைக்கு இப்போ ரொம்ப குறைவா இருக்கிறதால நம்ம சம்மர்ல நம்ம கோடை காலத்திலே அந்த மண்ணை வந்து குவியலாக குவித்து வைத்துக்கலாம்.
சரி
அதனால பெரிய அளவு பாதிப்பு ஒன்றும் இல்லை, வைத்துக்கலாம்.
சரி. அடியுரம் கொடுத்தல் இல்ல.
அடிவுரம் முதல்ல அந்த மண்ணுக்கு அடியில வந்து நம்ம சாணி கண்டிப்பா போடணும். இல்ல அடிவுரம் இல்லைன்னா வராது.
ம். அன்னைக்கு மாடு கிடந்திருக்கும்.
இப்போ இப்போ நம்ம வெளியில இருந்தெல்லாம் மார்க்கெட்ல இருந்து வாங்கிக்கிடலாம்.
ஒரு திருப்தி இருக்கா?
திருப்தி நல்ல முறையில் திருப்தி இல்லை. அன்னை சாணி கொண்டுல இருந்து அப்படி நல்ல பிள்ளை கரு கரும்பா அப்படியே எடுத்து ஒரு மணமா இருக்கு அந்த சாணியை அப்படியே வெட்டி கொண்டு போட்டா அது ரொம்ப அது பயனுள்ளதா இருக்கு. இப்போ உள்ள சாணியை நம்ம வாங்கி போட்டாலும் பெரிய ஒரு எஃபெக்டா தெரியல. அது இது
என்ன காரணம் சார்? அதுல அப்படி என்ன சேர்த்துருவாங்கிறீங்க?
அது அந்த நம்ம சாணி குண்டுல போட்டு அப்படியே அழுகணும். மட்கு அந்த பாக்டீரியாவுள்ள அதை கிரியை செய்துதான் அந்த உரமா மாறணும்.
ம்.
இப்ப அப்படி இல்லை. நம்ம வெளியில திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து நம்ம உரங்களை கொண்டு வரோம். அவங்க அந்த சும்மா அப்படியே தட்டி போடுவாங்க. அந்த அதுல பாக்டீரியல் ரியாக்ஷன் அதுல இல்லாம அந்த மட்காத்ததுனால நமக்கு சரியான முறையில் அந்த உரத்தன்மை கிடைக்கல. அது ஒரு ரீசன்.
சரி சார்,
அதுல கலப்படங்கள், பிளாஸ்டிக் போன்ற கலப்படங்களும் அதிகமாக இருக்கு.
நீங்க அதை பொறுக்கி எடுக்கிறீங்க.
நம்ம பொறுக்கி எடுப்போம்.
ம். சரி சார், கம்பு அளவு என்ன அளவுல வைக்கணும்? சரிச்சு வைக்கணுமா, நிமித்து வைக்கணுமா?
பொதுவா எங்க கல்வி முறைப்படி பதினைந்து சென்டிமீட்டர் அதை ஒரு கம்பு சொல்லியாங்க.
ம்.
ஆனா அந்த பதினைந்து சென்டிமீட்டர்ல நம்ம ஒரு மூணு கணு வந்து மண்ணுக்கு அடியில வைக்கணும்.
ம்.
ரொம்ப ஆழமா வச்சிருக்க கூடாது. ஒரு மூணு கணு வந்து மண்ணுக்கு அடியில வைக்கலாம்.
சரி.
மற்ற எல்லாம் ரொம்ப நீளமா இருந்தா நிறைய கிளைகள் வரும்.
ஓஹோ.
அந்த கிளைகளை ஒடிக்கிறதுக்கு அதில் பராமரிக்கிறதுக்கு ரொம்ப செலவு கூடியது. அதனால ரொம்ப ஹைட்டா பதினஞ்சு சென்டிமீட்டர் கூடுதல் உள்ளது எனக்கு அனுபவ ரீதியா தெரியுது.
இடைவெளி என்ன கொடுக்கணுங்கிறீங்க?
இடைவெளி இங்க எல்லாம் நாங்க வந்து ரெண்டுக்கு ரெண்டு கொடுக்க நம்ம விளைப்பாங்கல்ல.
ம்.
வயல்ல வந்து மூணுக்கு மூணு நல்ல செழிப்பா வரதுனால மூணுக்கு மூணு கொடுக்கும்.
சரி சார், அந்த வெட்டுதல் அப்படின்னு முழு கம்பை கொண்டுட்டு போய் நடுகிறதுக்காக வெட்டுதல்ல வந்து சரிச்சு வெட்டுதலா, நேர் வெட்டுதலா?
கிராஸ்ல தான் வெட்டணும்.
ம்.
கிராஸ் கிராஸ்லன்னா நல்லா அறக்கூடிய கத்தியா இருக்கணும்.
ம். ம்.
சும்மா பெரிய மலங்குன கத்தியை வச்சு அப்படி வெட்டணும்னா அந்த தோல் எல்லாம் இளகி அது ரொம்ப அந்த ஈல்டு அதில் உள்ள மகசூல பாதி.
ம். நம்மளே ஒரு யமனை உருவாக்கி விட்ட மாதிரி.
ஆமா, ரொம்ப ஷார்ப்பா துண்டு உண்டா வெட்டணும்.
சரி சார். அப்புறம் நீர் மேலாண்மை அப்படிங்கிறது நடவுக்கு முன்னாலேயே ஒரு நுட்பத்தை கையாளணுமா, அல்ல முத தேவையில்லைங்கிறீங்களா?
முதல்ல மழை கிடைச்சிட்டா அந்த ஈரம் அந்த குழிகளுக்கு இருக்கும்.
ம்
அதனால தண்ணி உடனே அடுத்த மழை கிடைச்சிட்டோன்னா நம்ம தண்ணி விட வேண்டிய தேவையில்லை.
ம்
ஆனா மற்ற மாதிரி நம்ம வச்சா கண்டிப்பா வந்து ஒரு நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லைன்னா மூன்று நாளைக்கு ஒரு நாள் அப்படி தண்ணி ஒரு பதினஞ்சு நாள் வரை விட்டுக்கிட்டே இருக்கும்.
அது எவ்வளவு நாட்களுக்கு? ம்
லேசா பொடித்து மேலே வர்றது வரை விட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்
அது முதல்ல நம்ம நட்ட உடனே தண்ணி விட்டோன்னா இந்த பால் தண்ணியில கரைஞ்சிரும். அப்ப வேர் வர்றது ரொம்ப குறைஞ்சிரும்.
ஓஹோ ஓஹோ.
அது நிறைய பேருக்கு அது தெரியாது.
ம் இது இது உங்க அனுபவம்.
இன்னைக்கு நட்டுட்டு உடனே எனக்கு அனுபவம்.
ம்
இப்ப சாயங்காலம் நட்டுட்டு காலமா தண்ணி விட்டுட்டேன்னா இந்த வேர்ல உள்ள அந்த பால் தன்மை தண்ணியில உருகி போயிடும். அப்ப அந்த பால் இருந்தா வேர் வரும்.
நீங்க ஒரு நிபுணர்மா இல்ல சார் கருத்தை சொல்றீங்க.
ஆமா, ரொம்ப கவனம்.
ம்
அப்பா எப்படியா செய்தா கூட நான் இப்படிதான் செய்யணும் இல்லாட்டி செய்வேன். மறுநாள் உடனே தண்ணி விட விட மாட்டேன்.
அப்பாவினுடைய அனுபவம் அப்படிங்கிறது உங்களை மாதிரி இயற்கை சார்ந்த நடைமுறைகளா அல்லது செயற்கையா?
அவங்க வந்து பிராக்டிக்கலா அவங்க சின்ன பருவத்துல அப்படியே வயல்லே இருந்த ஆட்கள். நானும் சின்ன பருவத்துல இருக்கிற நான் படிச்சதால கொஞ்சம் கூட அதுல ஈடுபாடு அதிகமா கொஞ்சம் நுட்பமா நான் செய்வேன்.
ம்
அவங்க வந்து எல்லாரும் அடுத்த வயல்காரன் செய்வது, ஆமா நல்லா செய்வா அப்படி செய்வாங்க.
சும்மா ஏதோ இதுல மகளிர் ஈடுபாடு அப்படிங்கிறது கிழங்கு வைத்தல்ல அவங்களும் கூட ஏதாவது பணி ஈடுபாடு உண்டா எப்படி?
கிழங்கு முன்னால வந்து அதை உடைக்கிறது, கிழங்கு பிடுங்கின பிறகு உடைக்கிறது இல்லைன்னா முதல்ல ஆரம்ப நிலையில வந்து ஆண்களுக்கு தான் அதிகமான வேலை, பெண்களுக்கு அதிகமான வேலை இல்லை.
இல்ல ஆரம்ப நிலையில கிடையாது. ம்
இந்த களை எடுத்தல் வேணும்னா பயன்படுத்திடலாம். இப்ப நாங்க வந்து அந்த மண்வெட்டி வச்சு அதை செத்து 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 அந்த
எவ்வளவு நாட்கள்ல களை உருவாகும்? களை உருவாகாம இருக்கிறதுக்காக ஏதாவது ஊடுபயிர்கள் செய்ய வாய்ப்பு இருக்கா மரச்சீனிலையும் கூட?
களை உருவாகும். அந்த களை உருவாகலாம் நாங்க மானாவாரி அங்க பண்ணிய நேரம் பயறு உளுந்து காணம். இப்ப முதல்ல காணம் போட மாட்டோம், பயறு நட்டு வைக்கிறது.
ம் பயறு அப்படிங்கிறது காராமணி பயிரா?
இல்ல அது நரிப்பயறுன்னு சொல்லுவாங்க பல இடங்கள்ல.
ஆ சரி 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 சார்.
காராமணி தான் அது, தட்டைப்பயறுன்னு சொல்லக்கூடியது. நட்டு அது ஒரு நல்ல செழுமையா வளரும்.
என்ன ரகம் தேர்வு செய்யறீங்க?
அது பயர் வகையா மரச்செடி வந்து அது நாடன் பாசையில நிறைய தாங்க இருக்கு.
இல்ல மரச்சீனியை பொறுத்தளவுல
இப்ப வந்து வெள்ளை தோலை சிஓ ஃபோர் தான் நல்ல எஃபெக்டிவா இருக்கு இப்போ உள்ளது.
அதான் போட்டிருக்கீங்க நீங்க.
ஆமா, அதுதான் போட்டிருக்கு. அது நல்ல ஹீல்டு இருக்கு, நல்ல மாவு தன்மை, மாவு உரைப்பும் இருக்கு.
ம்
முன்னால கரிகால் பொரியன், இனி அந்த ஒரு சாமி வளையன்னு சொல்லுவாங்க, இனி நரகுன்னு சொல்லுவாங்க, நூறு முட்டைன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இப்படி நிறைய வகைகள் இருக்கு. இப்போ உள்ள வகைகள் தான் இப்போ உள்ள விலைவாசிகளுக்கு நம்ம வேலை கூலிகளுக்கெல்லாம் ஈடு கொடுக்கணும்னா ஒரு மூட்டையில வந்து எப்படியாவது ஒரு இருநூறு ரூபாய் கிழங்காவது எடுத்தாதான் அதுல உள்ள நல்ல ஒரு லாபத்தை கிடைக்கும்.
ஏ அப்பா, ஒரு மூட்டுல இருபது கிலோ கூட எடுக்கக்கூடிய தன்மை இருக்கும் போலுக்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா எடுக்கலாம்.
எடுக்க முடியுமா சார்? ஆ,
இருபது அல்ல கூடுதலா எடுக்கலாம்.
அது சரி.
ஆமா
அந்த சிரிப்பே உங்களுடைய வருவாயை பிரதிபலிக்குதே.
ஆமா.
ம் அப்புறம் வளர்ந்து வரும்போது மேலுரம் அப்படிங்கிறது எப்ப நடைமுறையை கையாளணும், அதுலயும் கூட சில நுட்பங்கள் இருக்கு. அப்படி
மேலுரம் கண்டிப்பாக முன்னால எல்லாம் குப்பை நிறைய கிடைக்கும். நம்ம வீட்டுல விறகுகளை எரிப்பாங்க. அந்த குப்பை தான் கிழங்கு வகைகளை குப்பை வந்து ரொம்ப நல்லது.
வறட்சியை தாங்கும் அப்படிங்கிறாங்களா மரச்சீனியை பொறுத்தளவுல? எவ்வளவு நாட்கள் தண்ணீர் இல்லாட்டாலும் கூட அதை வலுவா கொண்டு வர முடியும்னு நம்புறீங்க?
தண்ணி இல்லாம அது பட்டொன்னும் போகாது, ஈல்டு தான் குறையும், மகசூல் தான் குறையும்.
இப்ப மரச்சீனியை பொறுத்தளவுல கம்பு கொஞ்சம் வலுவா இருந்துன்னா கிளை அடிக்கும், அது நமக்கு ஒரு பெரிய ஒரு வேலை அப்படின்னு நீங்க.
என்ன இருந்தாலும் கீழே இருந்த கிளைகள் அதிகம் விடக்கூடாது.
ம்
ஒரு கிளை விட்டு அதுக்கு பிறகு வரக்கூடிய கிளையை வந்து நிறைய வந்துட்டு அதுலயே நம்ம ஒடித்து விடணும்.
ம்
அதனால ஒரு கம்பா நிக்க நல்ல இந்த நான் சொன்னக்கூடிய சிஓ போர் வந்து நிறைய கிளைகள் வருது, கொஞ்சம் கிளைகள் கண்டிப்பா அதுல இருக்கவும் வேணும்.
ரொம்ப கண்காணிப்பு தீவிரமா இருந்தா எதிர்வரும் நோய்கள் பூச்சிகளை கூட இல்லாம ஆக்க முடியும் அப்படிங்கிறீங்களா? அல்ல அது தவிர்க்க முடியாது, வந்துதான் தீரும், அதற்கேற்ற நடவடிக்கை எடுத்துதான் தீரணுங்கிறீங்களா?
இல்ல அந்த மாவு பூச்சின்னு சொல்லக்கூடியதா அந்த இதை மரச்சினி அதிகமா தாக்கக்கூடியது.
எந்த சூழ்நிலையில அது வர்றதுக்கு வாய்ப்பு?
அது நல்ல உர நல்ல செழுமையா வளர்ந்தோம்னா மாவு பூச்சி அதிகமா தாக்கல.
ஓஹோ.
இயற்கையா நம்ம பயிரிட்டா நம்ம செயற்கை உரங்கள் போட்டு பழக்கினாதான் அதுக்கு பிறகு அந்த மண் வளமும் போயிடும்.
ஆ.
அதுக்கு பிறகுதான் அதுக்கு பிறகு இடக்கூடிய மரச்சினியில தான் அந்த மாவு பூச்சி அதிகமா தொல்லையா இருக்கும்.
ம்
நல்ல இயற்கையா நல்ல முறையில கிருஷி பண்ணியாச்சுன்னா இந்த தொல்லை மாவு பூச்சிக்கு தொல்லை ரொம்ப குறைவா இருக்கும். ஒரு பத்து செடிக்கு ஒரு ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு கொஞ்சம் வீக்கா தான் இருக்கும்.
ம்
அவைகளை கொஞ்சம் பாதிச்சிடும். அதுக்கு வேப்பெண்ணெய் கரைசல் எல்லாம் நம்ம கொடுக்கலாம்.
அதை சொல்லுங்க, நுணுக்கத்தை சொல்லுங்க, எப்படி?
அந்த வேப்பு எண்ணெய் வேப்பெண்ணெயில வந்து தண்ணியை கரை நல்லா கரைசல் பண்ணி கொஞ்சம் கூடுனாலும் ஒன்றும் இல்லை, அந்த கசப்பு தன்மை இருந்தாலே போதும்.
ம் ம் ம்
அது நம்ம வந்து ஸ்ப்ரேயர் போட்டு அடிச்சு அதை இயற்கையா விடலாம்.
விரட்டலாம். கிழங்கு வச்சிடுச்சு அப்படிங்கிறத நீங்க எப்படி அனுமானத்துக்கு வருவீங்க? இலை உதிர்தல் ஏற்படுமா அல்லது தரையில ஏதாவது வெடிப்புகள் ஏற்படுமா?
நல்லா முற்றின உடனே தானே உடனே தானே இலைகள் வந்து கீழே இருந்து மேல் நோக்கி மஞ்சள் கலர்ல உதிர்ந்துகிட்டே இருக்கும். அந்த மண்ணில் வந்து வெடிப்பு வரும். வெடிப்பு வந்தாதான் பெரிய கிழங்கா இருக்குன்னு உள்ளது நமக்கு விற்பனை செய்யும் பொழுது வந்து பார்க்கவங்க எல்லாம் மண் நல்லா வெடிச்சிருந்தாதான் பெரிய கிழங்கா இருக்குன்னு உள்ளதை விட போடுவாங்க அப்பவே.
அது சரி, அது சரி. ரொம்ப ஆஞ்சால இருந்தது சார், அதை ஒரு பக்கத்துல புடுங்கினாங்க, அதுல இருந்த கிழங்கு இந்த வாளிப்பா இருந்ததுல இல்ல அப்படிங்கிற மாதிரி.
அப்படி வயல்ல அந்த இது அதிகமா வருது. ஏன்னா அதுல நம்ம கம்பு நடும் பொழுது சிலையுமே அந்த மூணுக்கு மேல ரெண்டு கொஞ்சம் ரொம்ப ஆழமா போயிருக்கலாம்.
ஆ
அது நல்ல செழிப்பா வளரும் அந்த கம்பு. ஆனா அதுல கிழங்கு வந்து ரொம்ப குறைவா இருக்கும்.
ஆ ம்
இப்படிப்பட்ட சில நம்ம உள்ள மிஸ்டேக் தான், நம்மள உள்ள அதை கவனிக்காம உள்ள மிஸ்டேக்.
ம்
இன்னும் இந்த பரண்டும் பொழுது மண்ணை ரொம்ப அதுக்கு மேல கொண்டு கூட்டிட கூடாது.
ஓஹோ.
அதனால மண்ணு கீழே வந்துடக்கூடாது, லேசா பரட்டி கீழே கொண்டு வந்துடக்கூடாது. எப்பவும் கொஞ்சம் கீழே வரக்கூடாது, மேலே ஏறும்
ம் என்ன காரணம் அப்பப்பம் பரண்டி கொடுக்கணுங்கிறீங்க?
ஏற அந்த இது காற்றோட்டத்துக்கு வேண்டியது. எப்படியா ஒரு மூணு பரண்டல் கண்டிப்பா இந்த எட்டு மாசத்துக்குள்ள கொடுக்கணும்.
சரி சார், நீங்க கஷ்டப்பட்டு எடுத்து அறுவடை அப்படிங்கிற நுட்பத்துக்கு வரப்போறீங்க. இன்னும் ஒரு இருபது நாள்ல கிழங்கு எடுக்கக்கூடிய தன்மையில இருக்கீங்க. முகத்துல ஒரு மகிழ்ச்சியா இருக்கும்போது தொடர் மழை எப்படி தப்புறது?
ஆமா,
அதுல இருந்து அழுகி போகாமலும் இருக்கணும்.
தொடர் மழை தண்ணி கட்டிட்டு என்ன கொஞ்சம் அந்த விளைநிலங்கள்ல வந்து மானாவாரியில வெளியில எல்லாம் அதிகமா அழுகாது. என்ன மழை வந்தாலும் அழுகக்கூடிய தன்மை எங்க இடங்கள்ல எல்லாம் தண்ணி உடனே வடிந்து போயிடும்.
ம் ம்
வயல்கள்ல வந்து கொஞ்சம் இதா தேங்கிட்டேன்னா ஒரு எட்டு நாள் தேங்கிட்டேன்னா உடனாலே ஒரு ஊறல் மனம் வந்துடும்.
ம்
பிறகு வந்து ரொம்ப ஒரு பதினஞ்சு நாள் எல்லாம் என்ன யூஸ்லெஸ் ஆயிரும்.
உயிரினங்கள்னால பாதிப்பு அப்படிங்கிறது மரச்சீனில ரொம்ப கூடுதலா இருக்கு, அதனால நாங்க கைவிட்டுட்டோம், அந்த பக்கமே போறதில்லை அப்படின்னு விரக்தியா சொல்லக்கூடிய விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்களே, நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க?
ஆமா, அந்த எலி பெரிச்சாளின்னு சொல்லக்கூடியது அதை நல்லா சாப்பிடும். ஒரு மூணு நாலு மாசம் ஆன உடனே அதை நம்ம அறியாமலே தோண்டி தோண்டி அதை வாசனைக்கு வந்து வந்துடும்.
வாசனை வாசனைக்கு வந்துடும்.
அதை வந்து நம்ம விரட்டக்கூடியது நம்ம இயற்கையான முறையில வந்து அதுல அந்த கைத சக்கடையில ஒரு சக்கை உண்டு. அதாவது அப்பாய காலத்துல எல்லாம் அதை வெட்டி அங்கங்கேயா போடுவாங்க. அந்த ஸ்மெல்னால அது போயிடும். பின்ன நம்ம வீட்டு பக்கம் என்ன அந்த பூனைகள் அதிகமா இது பண்ணலாம். மற்ற மாதிரி அதை விரட்டியது கொஞ்சம் சிரமம் தான்.
ம்
இருந்தாலும் அப்பப்ப போய் பார்த்து ரொம்ப ரொம்ப அடர்த்தியா நின்றுட்டாதான் இந்த எலிகள் பொறிச்சாளி கூடும். அடர்த்தி கொஞ்சம் குறைவா இருந்தா நம்ம மக்கள் ஆள் நடமாட்டம் இருந்தா அதிகமா வராது, குறைவுதான்.
இவ்வளவு கஷ்டப்பட்டு காசு எண்ணக்கூடிய தன்மையில எதுக்கு சிரமப்படணும், நம்ம போய் கூவி கூவி வியாபாரம் சந்தையில கொண்டு கொடுக்கணும், இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்ட்டு கஷ்டப்பட்டனுடைய அந்த கஷ்டத்தை உணராம பாட்ட மாதிரி அறுவடைய கொடுத்து ஏமாந்த நிலையா, அல்லது அப்படியே அள்ளி எடுத்திருக்கோங்கிறீங்களா?
அப்படி கொடுக்க நேரங்களும் உண்டு. இப்ப கேரளாவில இருந்தெல்லாம் வாராங்க, அந்த கம்ம நேரடியாக வர கிலோ நம்ம அதில் வச்சு எடுத்து அதிலே எடை போட்டு நம்ம எடைக்கு தக்கனவாறு இப்ப நாற்பது ரூபா வெளியில மார்க்கெட் போகுதுன்னா இவன் இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா வரை நமக்கு கிடைக்கும்.
நேரடியா வராங்க. ஆமா, அவருக்கு அந்த போக்குவரத்து செலவு எல்லாம்
அப்ப யாரும் நம்மளை அதிகமா ஏமாற்றக்கூடிய தன்மை இல்லைன்னு உள்ள தெரியுது.
ரூபா உடனே கொடுத்துருவாங்களா?
ஆ ரூபா உடனே கொடுத்துருவாங்க.
ம்
அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம மார்க்கெட்ல கொண்டு போய் டெய்லி டெய்லி அப்படி அப்படி கொண்டு போறோம்னா நிறைய கூலி ஆயிரும்.
ம்
அதை கணக்கு பார்த்தோம்னா நிறைய போயிடும் நமக்கு.
சரிங்க சார்.
அப்படி போகக்கூடாது, விடக்கூடாது, நம்ம கவனமா இருக்கணும்.
சரி சார், வரவு என்ன செலவு என்ன விட்டு சொல்லுங்க.
ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம இருபத்தஞ்சு டன் வரை எடுக்கலாம் கிழங்கு.
செலவு என்ன பண்ணுவீங்க?
செலவு இருபத்தஞ்சு டன்னுக்கு நம்ம கிழங்கு கிடைச்சா நாற்பது ரூபா வச்சு அப்படியே ரெடி கேஸா கிடைச்சா பத்து லட்சம் ரூபா நம்ம கையில வந்துடும் ஒரு ஏக்கருக்கு.
ஏ அப்ப ஒரு ஏக்கர்ல
ஆமா, அப்படி கிடைக்காது.
ம் இருந்தாலும்
அது நல்ல ஒரு மகசூல்னா இருபத்தஞ்சு டன் கிழங்கு கிடைச்சோன்னா நம்ம நாற்பது ரூபா வச்சு வித்தாலும் வந்து பத்து லட்சம் ரூபா கிடைச்சிரும்.
ஆனா எனக்கு கூட நீங்க பேசும்போது ஒரு சந்தேகம் எழுது. நீங்க கூட பேசும்போது ஒரு மூட்டில இருந்து அதிகபட்சமா எவ்வளவு சொன்னீங்க?
இருநூறு ரூபாய் இருநூறு ரூபா.
இருநூறு ரூபாய்க்கு கிடைக்குமா சார்?
நான் இப்ப அந்த பத்து லட்சம் கணக்குல எல்லாம் ரொம்ப பாதி, அதுல பாதி தான் நாங்க சொன்னேன்.
செலவு என்ன வரும் உத்தேசமா ஒரு ஏக்கருக்கு?
ஒரு ஏக்கருக்கு செலவு வந்து மரச்செடி அதிகமா செலவு இல்லை.
இப்ப இயந்திரம் வந்ததுனால கொஞ்சம் லாபம்.
அதை நம்ம குழிப்படுத்தி வச்சு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பரண்டலும் பின்ன இந்த அதை பிடுங்கி அதை அப்படியெல்லாம் நிறைய கூலிகள் ஆயிரும்.
ம்
என்ன இருந்தாலும் அந்த பத்து லட்சம் உள்ள கணக்குல கூட நமக்கு ஒரு நாலு லட்சம் ரூபாய் நமக்கு மிச்சம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும்.
லாபம் கிடைக்கும்.
எதேச்சியாக நம்ம நட்டு இப்படி விட்டா கூட ஒரு ஏக்கருக்கு வந்து அந்த ஒன்றரை லட்சம் ரூபாய் லாபம் பார்க்கலாம், லாபமாட்டே பார்க்கலாம்.
உங்களுடைய அலைபேசி ஒன்று சொல்லாமா?
Nine double four double three one zero eight nine three.
நான் கூட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மூன்று. இன்னும் ஒரு தடவை கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மூன்று.
சரி,
இந்த அலைபேசி வாயிலா கிழங்கு சம்பந்தமா அக்கு வேற ஆணி வேற தகவலை கேட்டுட்டு ஈடுபாடு காட்டணும்னு விருப்பப்படுறாங்கன்னா அலைபேசி வாயிலா தொடர்பு கொண்டா கருத்து எப்படி இருக்கும்?
கண்டிப்பா நான் என்னோட அனுபவ ரீதியான உள்ள கருத்தை அப்படியே சொல்லிக் கொடுக்கலாம்.
இதுவரை மரச்சீனி சாகுபடிக்கேற்ற நுணுக்கங்களும் செயல்படுத்தும் வழிமுறைகளும் காட்டுவிளை கே ஜி சிசில் அவர்கள் பங்கேற்ற நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.
அமுத சுரபி.
இதில் வேளாண் உள்கட்டமைப்பு நிதி திட்டம் உரையாடல் கேட்கலாம்.
ஏ சிவா, என்னப்பா பார், எப்ப பார்த்தாலும் மழை பெய்யுது. இந்த மாதிரி நேரத்துலையும் கூட களத்து மேட்டில் காயப்போட்டு சீரழிஞ்சிட்டு இருக்கிற, இது தேவையா உனக்கு? அரசு எவ்வளவு உதவி பண்ணுது, இதெல்லாம் நீ யார்ட்டையும் போய் கேட்கறது இல்லையா?
ஏனே என்னென்ன நீங்க இன்னைக்கு சொல்ற, நீங்க அன்னைக்கு அறுவடை பண்ணும்போது களத்துப்பேட்டில் நின்னீங்க, ஒரு வார்த்தை சொன்னீங்களானே, இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏ தம்பி, நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, கிராமப்புறம் இல்லப்பா, வியாபாரிட்ட கொடுத்து அந்த மாதிரி நிலை இருக்கனால உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும், நீ கூட ஏதாவது முன்பணமா வாங்கியிருப்ப, அதுக்காக நெல்லை வித்துருவ, அந்த கண்ணோட்டத்துல தான்ப்பா நான் சொல்லல. இப்பவும் ஒண்ணு கெட்டு போகல, நமக்காக மத்திய அரசு வந்து எவ்வளவோ திட்டங்களை செயல்படுத்துது, அதெல்லாம் ஏதாவது தெரியுமா உனக்கு?
என்னென்ன திட்டம் மூடும் தலைப்பு இல்லாம சொல்றீங்க, அப்படி என்னென்ன அரசாங்கம் நமக்கு திட்டங்களை தந்திருக்காங்க?
ஏ தம்பி, நான் ஏதோ ஒரு அமைதியா இருக்கனால உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். உன் பேச்சு ஒன்றும் ரசிக்கல பார்த்துக்கோ. எப்ப எந்த கருத்தை சொன்னாலும் ஒரு ஆள்கிட்ட வந்து சில கருத்துக்களை உள்வாங்கணுமே தவிர விதர்ப்பமா உடனடியா கேட்கக்கூடாது. இந்த செய்ய மாத்துவியா எப்படி?
ஏனே என் பேச்சே அப்படித்தானே, சொல்லுங்கண்ணே நீங்க.
தம்பி, இந்த பேச்சு வந்து எல்லாருக்கும் ரசிக்காது பார்த்துக்கோ. இருந்தாலும் கூட தம்பிகிட்ட சொல்றேன், உங்களை மாதிரி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உதவணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மாவட்டத்தையே எடுத்துக்கியா, கொள்முதல் நிலையங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அருமையான கட்டட அமைப்புகளை வேளாண் உள்கட்டமைப்பு நிதி அப்படிங்கிற அடிப்படையில் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. மத்திய அரசை பொறுத்தளவில் இப்போ உதாரணத்துக்கு நெல்லை பற்றி நான் சொல்கிறேன். அதே இது தம்பிக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மாவட்டத்தில் உள்ள சில நடவடிக்கைகளை சொல்கிறேன். ஊரம்பு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, கீரிப்பாறைக்கு அந்த பக்கம். அந்த இடத்துலையும் கூட வாசனை திரவிய பயிர்கள் இருக்கு பாரு, அதை கூட சேமிக்கக்கூடிய அளவுல அருமையான திட்டத்தை வந்து செயல்படுத்துறாங்க. இதெல்லாம் தெரியுமா?
யாருன்னே சொல்றா இந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு எப்படின்னு தெரியும்?
ஏ தம்பி, இந்த விஷயங்கள் அப்படிங்கிறத அண்ணன் வந்து மத்திய அரசு திட்டங்களை வந்து பரப்புரை அப்படிங்கிற ரீதியில கையாளுறதுனால எல்லா தகவலையும் கிரகிச்சு ஒன்னமாய் இருக்கக்கூடிய ஒரு அறிவார்ந்த விவசாயிட்ட சொல்லும் போது அது பலருக்கும் போகுமே அப்படிங்கிற எண்ணத்துல இப்ப பாரு, இனி நீ வந்து இந்த நெல்லை வந்து இங்க காய போட வேண்டிய அவசியம் இல்லை. கிராமத்திலேயே காய போட்டு வீட்டுக்கு பின்னால களத்துல அந்த தொழியோடையும் ஈரத்தன்மையோடையும் காய போட்டு அந்த நெல்லை கொண்டு சேமிச்சு வீட்டுக்குள்ள வச்சா என்ன ஆகும்பா?
ஏனே நீங்க சொல்றது சரிதானே. இப்படிதான் போன தடவை உள்ள நெல்லை எல்லாம் வீட்டில் கட்டி வச்சு பூசணம் பூத்து எதுக்கும் பயன்படாம தூர போடக்கூடிய நிலை ஆயிடுச்சுண்ணே.
தம்பி, அந்த தொடர் மழை இருந்தத ஒரு மாதம் மாட்டு அந்த நேரத்துல காய போடுறதுக்கு வசதி இல்லாதனால அந்த ஈரத்தோடி கட்டி வச்சிட்டியாப்பா?
ஆமாண்ணே ஆமாண்ணே, நல்ல விலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதான் கெட்டி வச்சேன். பார்த்தா ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சுண்ணே.
தம்பி, எதுலேயுமே ஒரு முயற்சி வேணும், பயிற்சி வேணும், விழிப்பு வேணும். ஆனா தம்பியை பொறுத்தளவுல விழிப்பு இருந்தாலும் கூட பயிற்சி அப்படிங்கிற அடிப்படையில் எப்பவாவது கலந்துருக்கியா?
எங்கன்னே நேரம், காலையில மண்வெட்டி எடுத்துட்டு போனா ராத்திரி இருட்ட இருட்ட தான் வீட்டுக்கு வர்றது.
ஏன் உழைப்ப கொடுக்க, உழைப்ப முறையா கொடுக்கலையாப்பா? வேளாண் உள்கட்டமைப்பு நிதி அப்படிங்கிற அடிப்படையில அரசாங்கத்திலிருந்து எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நபார்டு வாயிலா கூட பயிற்சி கொடுக்கறாங்களே.
என்னென்ன சொல்றீங்க? நீங்க சொல்றத பார்த்தா ஏன் வயலுக்கு மூணாவது வயல்ல இருக்கக்கூடிய அந்த வேளாண் அறிவியல் நிலையம் இருக்கு இல்லையா, அங்கதான் பயிற்சி கொடுக்குறாங்களா எப்படி?
தம்பி, வேளாண் அறிவியல் நிலையம் அப்படிங்கிற தன்மையை தெரிஞ்சதுக்கு பிறகுமா நீ இந்த மாதிரி ஒரு விழிப்பு இல்லாம இருக்க?
ஏன்னா சொல்லுவாங்கண்ணே, என் மனைவி சொல்லுவா, அங்க எல்லாம் எதுக்கு போய் நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
நீ இன்னும் கிணத்து தவளையா தான் இருக்க அப்படிங்கிறது உன்னுடைய மனைவி சொன்ன ஆலோசனையிலிருந்து புரியுதப்பா. நெல்லா இருந்தாலும் கூட ஆறு மாதம் இருப்பு வச்சு நல்ல விலைக்கு விற்று காசாக்கக்கூடிய தன்மையில மத்திய அரசாங்கம் உள்கட்டமைப்பு நிதி அப்படிங்கிற அடிப்படையில் எவ்வளவு அருமையான திட்டங்களை செயல்படுத்தி உங்களை மாதிரி விவசாயிகளை ஊக்கப்படுத்துறதுக்காக உருவாக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இது, ஓம் புறவுல கூட அறுவடை இயந்திரத்தை கொண்டு வந்து நெல்லு கூட வீட்டுக்கு வராம அந்த இடத்திலேயே காசு எண்ணக்கூடிய தன்மையை நீ பாக்குறியா பாக்கலையா?
அதெல்லாம் நான் பார்க்க தானே செய்யறேன். ஆனா என் மனைவி ஒத்துக்கிடணும் இல்லையா?
ஏ தம்பி, நீ இப்ப ஒண்ணு பண்ணு. ஒரு அருமையான பயிற்சி இருக்குது. அந்த பயிற்சியில ஒரு தனியார் நிறுவனம் தான் பயிற்சி கொடுக்கறாங்க. வேளாண் உள்கட்டமைப்பு நிதி என்ன காரணத்தினால கொண்டு வந்திருக்காங்க, அந்த நிதியை வந்து எந்தெந்த விதத்தில எல்லாம் விவசாயிகளுக்கு உபயோகப்படுற மாதிரி செயல் திட்டங்கள் செயல்படுத்துறாங்க, அதை செயல்படுத்துறதுனால விவசாயிகள் வாழ்வுல பிற மாநிலங்கள்ல என்ன ஒரு செழிப்பு ஏற்பட்டிருக்கு, தமிழகத்திலையும் கூட பிற பகுதிகளில் விவசாயிகள் என்ன அளவில் அதை பயன்படுத்தி வெற்றி வாகை சூடிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி பயிற்சி.
ஏனே அருமையா சொல்றீங்களேண்ணே. வேளாண் உள்கட்டமைப்பு நிதி அப்படிங்கிறது எங்களை மாதிரிப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு அருமையான வரப்பிரசாதம் அப்படிங்கிறீங்க. ஒரே ஒரு உதவி பண்ணுங்கண்ணே, எங்க கிராமத்துக்கு வாங்கண்ணே, எல்லா விவசாயிகளும் கூட்டி வைக்கிறேண்ணே.
என்னப்பா?
அப்போ இந்த விவசாய உள்கட்டமைப்பு நிதி பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லி கொடுத்தீங்கன்னா எல்லாரும் பயனடைவாங்கண்ணே.
ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
அமுத சுரபியில் இதுவரை வேளாண் உள்கட்டமைப்பு நிதி திட்டம் உரையாடல் கேட்டீர்கள்.
உரையாடலில் பங்கேற்றவர்கள் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை, எஸ் சிவகுமார்.
நொடிகளில் சில நுட்பங்கள்.
இதில் கால்நடைகளில் ஏற்படும் கால்நோய் மற்றும் வாய்நோய் குறித்த தகவல்களை தருகிறார் கன்னியாகுமரி மாவட்ட கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு உதவி இயக்குநர் எஸ் சுப்பிரமணியன் அவர்கள்.
கால்நோய் வாய்நோய்ங்கிறது வந்து ஒரு வைரஸ் வியாதி. இந்த வியாதி வந்து பிளவுபட்ட குளம்புகள் இருக்கக்கூடிய கால்நடைகளை தான். பசுமாடு, எருமை, பன்றி, ஆடு, செம்மறி ஆடு இதுகளை வந்து தாக்கலாம். ஆனாலும் இந்த கால்நோய் வாய்நோய் மெயினா தாக்குறது வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா பசுமாடுகளையும் எருமைகளையும் தான். இந்த நோய் வந்து இந்த வைரஸ்ங்கிறதுனால காற்று மூலமாவே பரவிடுது. ஒரு மாடு நோய் தாக்கப்பட்ட மாடுகள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றப்படுறதுனாலையும் தீவனங்கள், கால்நடை உபகரணங்கள் இது மூலமாகவும் பரவலாம். அதாவது இந்த நோய் தாக்கினால் என்னென்ன அறிகுறிகள் வரும்னு பாத்தீங்கன்னா கடுமையான காய்ச்சல் இருக்கும். அதை தொடர்ந்து வந்து என்னன்னா வாயிலையும் கால் குழம்புகளுக்கு நடுவுலையும் வந்து கொப்பளங்கள் வந்துடலாம். அப்புறம் அந்த வாயில கொப்பளங்கள் வந்துச்சுனாலே அந்த கொப்பளங்கள் உடைந்து அதுக்குள்ள வந்து பாக்டீரியாக்கள் வளர்ந்து அதனால வந்து நோயின் தாக்கம் வந்து அதிகரிக்கலாம். நோய் தாக்கினாலே வந்து பால் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அந்த நோய் தாக்கப்பட்ட கறவை மாடுகளோட பாலை குடிக்கக்கூடிய கன்றுகள்ல இறப்புகள் ஏற்படலாம். அதனால வந்து கண்டிப்பாக வந்து தடுப்பூசி வந்து போட தான் வேணும்.
நொடிகளில் சில நுட்பங்கள் கேட்டீர்கள்.
நிகழ்ச்சி அமைப்பில் உதவி தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.
அமைப்பு டி எல் ஜேக்கப்.
இத்துடன் இந்திய வேளாண் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகின்றது.